போதி வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. ஒவ்வொரு காணொளிகளும் நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் ஜோதிடம் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த குறிப்புகளோடு தொடர்ந்து பதிவுகள் செய்துக்கிட்டே வரோம். இந்த பதிவுகள் எல்லாம் ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் தான். சரி, இன்றைக்கி ஒரு பதிவு நம்ம பார்க்கக்கூடியது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள். ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். பன்னிரெண்டு ராசியினருக்கும் தனித்தனியாக பார்த்துட்டே வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது விருச்சக ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத பொது பலனாக சுருக்கமாக தெளிவாக பார்ப்போமே. குருன்றதே ஒரு முழு சுப கிரகம்னு சொல்கிறோம். ஜாதகத்தில் ஒரு திசை நடந்தால் பதினாறு வருடங்கள் நடக்கும். இந்த குருன்ற கிரகம் ஜாதகத்தில் ஜனனகால ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகத்தோடு சேர்ந்து இருந்ததுன்னா சுப பலன்களை நிறைய கொடுக்குமா. முழு சுப கிரகம் இல்லையா? இவரை புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் தனக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். இதில் இந்த குருவினுடைய பலம் பூரணமாக இருந்ததுன்னா நிறைய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்கும். அதனால தான் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்முடைய மகனுக்கோ மகளுக்கோ வரன் தேடுகின்ற பொழுது நம்ம என்ன செய்கிறோம், குருபலன் வந்துருச்சா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கிறோம். சுப காரியங்கள் செய்கின்ற பொழுதெல்லாம் குருவினுடைய பலம் என்ன அதை தெரிஞ்சுக்கிறோம். புத்திர பாக்கியம் ஏற்படணுமா, குரு எந்த நிலையில் இருக்கார், இப்படி நிறைய விஷயங்களை இந்த சுப காரியங்களுக்கெல்லாம் குருவினுடைய பலத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம சுபகாரியங்களை செய்கிறோம். அப்போ முழு சுப கிரகம் இல்லையா குரு பகவான். பொருளாதாரத்தில் மேன்மையாகணும்னாலும் சரி, வேலையில் அனுகூலமாகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வேலை உயர் பதவி கிடைக்கணும், இது எல்லாத்துக்கும் குருவினுடைய பலம் ரொம்ப அவசியமாக தேவை. இந்த கோள்களினுடைய சாரம் அப்படின்னு சொல்கிறோம், கோள்களினுடைய நகர்தல், இதை தான் கோல்சார பலன் அப்படின்றோம். ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக பேசிக்கிட்டு வரோம் இல்லையா? அப்போ ஒவ்வொரு ராசியினருக்கும் இப்போ எந்த இடத்துலேருந்து எந்த இடத்துல மாறுறாரு, ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு மாறுறார் குரு பகவான் மாறுறார். இதை தான் பெயர்ச்சின்னு சொல்கிறோம், நகருதலை பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகி வரக்கூடிய குரு பகவான் ஒரு வருடங்கள் அங்கே இருப்பார். ஒரு வருட காலங்கள் குருவினுடைய பெயர்ச்சி வருடத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடியது. ஒரு வருடத்துக்கு அந்த இடத்துல இருந்து பலன் கொடுக்க போறார். அப்போ விருச்சிக ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சிறு சிறு ஆய்வுகளாக செய்வோம். சரி, இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில் இருந்த குரு பகவான் இப்போ எட்டாம் வீட்டுக்கு வரார். எட்டில் மறைவு ஸ்தானம் இல்லையா? உங்களுடைய ராசிக்கு தனக்காரகன், தனஸ்தானாதிபதி ரெண்டாம் வீட்டுக்குரியவனும் ஐந்தாம் வீட்டுக்குரியவனும் குரு பகவான். ரெண்டு ஐந்துக்குரிய குரு பகவான் இது வரைக்கும் ஏழுலேருந்து இப்போ எட்டில் மறையிறாரு. மறையக்கூடிய காலங்களில் விருச்சிக ராசி நண்பர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் நிதானம் தேவை.
நம்மளுடைய பொருளாதாரம், நம்ம ஏதாவது கடன் பாக்கிகள் எங்காவது வாங்கியிருந்தோம் அதை சரியாக கொடுக்க வேண்டியதெல்லாம் அவசியம். இல்லைன்னா தேவையில்லாத கோர்ட்டு கேஸு பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கு சிறிது வாய்ப்புகள் இருக்குது. வாகனத்தில் ரொம்ப கவனமான பயணத்தோடு இருக்கணும். விருச்சிக ராசி நண்பர்கள் வாகனத்தில் ரொம்ப பயணமாக இருக்கணும். தேவையில்லாத சிறு சிறு விபத்துக்களை ஏற்படுத்துறதும், கவனக்குறைவால் நம்முடைய வாகனத்தில் பழுதுகள் ஏற்படுறதும் விபத்துகள் ஏற்படுறதையும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் உணர முடியும். கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய காலம்தான் இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டில் வரக்கூடிய காலம். பொருளாதாரத்தை யாருக்கிட்டையும் நம்பி ஏமாறக்கூடாது. யாருக்கும் புதுசாக ஒரு வாக்குறுதி கொடுக்காதீங்க. காசுக்காக நான் நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், இந்த இந்த கடனுக்கு வந்து நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், நண்பர்களுக்காகவோ யாருக்காகவோ நீங்கள் புதுசாக வாக்குறுதிகள் கொடுக்கறதையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிருங்க. நன்மையான விஷயம் அதுதான். இல்லைன்னா தேவையில்லாமல் கோர்ட்டு கேஸ்லாம் பிறருக்காக கூட நம்ம ஏற்றுக்கிற மாதிரி வரும். மருத்துவ செலவுகளை கொடுக்கும். கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. இப்போ இன்னொரு விஷயத்தையும் பார்த்துக்கிட்டே வருவோம். உங்களுடைய குழந்தைகளுடைய கல்விக்காக செலவுகள் எல்லாம் ஏற்படலாம். இருந்தாலும் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலையும் ரொம்ப நிதானமாக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அவர்களுக்கு உணவு சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனத்தை ஏற்படுத்த வேண்டியது அவசியம் விருச்சிக ராசி நண்பர்கள். சரி, இப்படி இருந்தாலும் குருவினுடைய பார்வை எந்தெந்த இடத்துல இருக்கோ இதையெல்லாம் நம்ம முழுமையாக ஒரு பலமாக எடுத்துக்கணும். குருவினுடைய பார்வை அவர் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து அஞ்சு ஏழு ஒன்பது இந்த ஸ்தானங்கள் எல்லாம் எப்பொழுதும் பார்வை இருக்கும். அப்போது பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பார் இல்லையா? உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டை குரு பார்க்கின்ற பொழுது சிறு சிறு சுப செலவுகள் எல்லாம் விரயங்கள் எல்லாம் ஏற்படும். இந்த விரயங்கள் ஆகுது, செலவுகள்லாம் நடக்க போகுதுனாலும் நம்ம என்ன செய்துக்கலாம்? முதல்ல நம்ம செலவு தான் செய்ய போகிறோம்னா கவனமாக இந்த செலவு நமக்கு பிரயோஜனமா, இப்போ நம்ம வாங்கக்கூடிய பொருள்கள் நமக்கு பயனுள்ளதா, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் சுப செலவுகளாக செய்துக்கிட்டோம்னா பிற்பகுதியில் நம்ம முதலீடாக செஞ்சுக்கிட்டோம்னா பிற்பகுதியில் நமக்கு ஒரு நன்மையான விஷயங்களை திரும்ப கிடைக்கும். விரைய செலவுகளாக செஞ்சிட்டோம்னா அது நமக்கு பலன் கொடுக்காம போயிடும். சற்று நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம், செலவுலையும் சரி. சரி, ஏதோ ஒரு வகையில் பொருளாதாரம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ரெண்டாம் வீட்டையும் குரு பார்க்கிறார், அவருடைய வீட்டை குரு ரெண்டாம் பார்வையை பார்க்கிறார். அப்போ ஒரு வகையில் நமக்கு என்ன ஆகும்? பொருளாதாரம் வந்து தான் செலவாக போகுது. ஏதோ ஒரு வகையில் நமக்கு சேர்க்கக்கூடிய பொருளை தக்க வச்சுக்கக்கூடிய ஒரு சமயோஜித புத்தியோடு இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாமல் யாருக்காவது ஜாமீன் போட்டது, யாருக்காவது வாக்குறுதி கொடுத்ததில் பொருள்களை இழக்க வேண்டியது வரக்கூடாது. ரொம்ப நிதானமாக இருங்க. அதே போல் பாருங்கள், நான்காம் வீட்லேயும் குருவினுடைய பார்வை இருக்குது. கொஞ்சம் தாயாரினுடைய ஆரோக்கியம் சீர்படும். வாகனத்தை புதுசாக மாற்றக்கூடிய சிந்தனைகள் மேலோங்கும். புதிய வாகனத்தை வாங்குறதுனால நமக்கு கொஞ்சம் பழைய வாகனத்தில் ஏற்பட்ட செலவுகள் எல்லாம் குறையுங்கிற எண்ணமெல்லாம் மேலோங்கும். முடிஞ்சால் இந்த காலகட்டங்களில் புதிய வாகனத்தை மாற்றிக்கிட்டாலும் நல்லது தான். ஏன்னா பழைய வாகனத்தில் பழுதாகிக்கிட்டே இருக்குதுங்க, செலவாகிக்கிட்டே இருக்குதுங்கன்னு சொன்னதெல்லாம் இப்போ வாகனத்தை மாற்றுவதால் ஒரு நன்மை இருக்கும். ஒரு வகையில் இதுவும் சுப செலவுகளாக எடுத்துக்கலாம். ஆண் நண்பர்கள், பெண்களாக இருந்தால் ஆண் நண்பர்கள்ட்ட சற்று கவனத்தோடு இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. அதே போல் தான் ஆணுக்கும் பெண் நண்பர்கள்ட்ட கொஞ்சம் நிதானமாக இருங்க. இது வரைக்கும் ஏழுல இருந்த குரு பகவான் ஒரு நண்பர்களோட ஒரு இணக்கமாகவும் நண்பர்களால் ஒரு அனுகூலமெல்லாம் ஏற்பட்டிருக்கும். ஏழுலேருந்து இப்போ எட்டுக்கு போனார்னா என்ன ஆகும்? தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்தும். சற்று நிதானத்தோடு இருக்கணும். சரி, கிரக நிலைகள் இப்படியெல்லாம் இருக்கின்றத நம்ம ஜோதிடம் சார்ந்த சாஸ்திரத்தை வச்சு தெரிஞ்சுக்கிட்டாலும் நம்முடைய இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த இறைவனுடைய வழிபாட்டோடு இந்த கோயிலுக்கு தான் போகணும், அவ்வளோ தூரத்தில் போய் கோவிலில் சுவாமி கும்பிடணும்லாம் இல்லை. உங்களுக்கு வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு கண்களை திறந்து சுவாமிகளை நல்லா பார்த்து வழிபாடு பண்ணிட்டு கோவிலினுடைய வளாகம் சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக ஒரு பத்து நிமிடங்களாவது கண்களை மூடி இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு இறைவன்ட்ட உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் சமர்ப்பணம் பண்ணிட்டு அன்றன்றைய நாளில் வேலைகளை துவங்குங்க. அற்புதமான மாற்றங்களை, அற்புதமான வளர்ச்சியை ஏற்படுத்துவதை சிறிது சிறிதாக நீங்கள் உணர முடியும். நன்மையான விஷயங்கள்லாம் மாறும். அப்போது நமக்கு கிரக நிலைகள்லாம் கொஞ்சம் சரியில்லைனாலும் இறைவனுடைய வழிபாடும் தியானமும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அகம் சார்ந்த மாற்றம் உங்களுக்குள்ளார ஏற்பட்டுட்டா வெளியில் எல்லா விஷயங்களும் நன்மையான விஷயங்களாக நடக்கிறத நீங்கள் உணர முடியும். ஒவ்வொரு நாளும் இறை வழிபாட்டோடு தியானத்தோடு செல்ல வேண்டிய காலம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.